கொர்நேலியுட்ட கர்த்தர் பேசுறார். ரட்சிக்கப்படாத மனுஷன்ட்ட கர்த்தர் பேசுறார். எப்படி பேசுறார்? அவன்கிட்ட இருந்த காரியங்கள். அவன் மனுஷனாய் இருந்தாலும் தேவனுக்கு உகந்த காரியங்களை அவன் செய்தான். ரட்சிக்கப்படாத ஒரு மனுஷனே தேவனுக்கு பயந்து தன் வீட்டார் அனைவரோடும் ஜெபம் பண்ணும் பொழுது ரட்சிக்கப்பட்டிருக்கிற நமக்கு எங்கெங்க ஜெபம் இல்லாம போச்சு? சொல்றார் இந்த இடத்துல, ஒரு அந்நிய தேசத்தானாகிய கொர்நேலியுவுக்கு வசனத்தை பேசும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் இறங்கி சொல்லுங்க, வசனத்தை கேட்ட யாவர் மேலோ பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார்.
வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
நானும் தினம் தினம் டிவியில வசனம் கேட்கிறேன்.
நானும் தினம் தினம்
வசனம் கேட்கிறீங்களா இல்லையா? டெய்லியும் குரூப்ல வசனம் போடுறோம், வாய்ஸ் message போடுறோம், ஒவ்வொரு வசனம் சொல்றோம், எல்லாத்தையும் கேட்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் இறங்கு. அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாவது அதிகாரம் ஒன்னு ரெண்டு மூணு வசனங்களை வாசிங்களேன்.
இத்தாலியா பட்டாளம் என்னப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான்.
ம் ம் ம்
அவன் தேவபக்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
ஆ ம்
ஐயோ,
அவர் ஒரு மனுஷன். அவர் யாருங்க? முதல்ல ரட்சிக்கப்பட்டவன் கிடையாது, விசுவாசி கிடையாது, ஒரு சாதாரண மனுஷன் அப்படிதான் போட்டிருக்கு.
ஒரு மனுஷன்
அவர்கிட்ட முதல்ல என்ன குணம் இருந்துச்சாங்க?
தேவபக்தி உள்ளவனும்
ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, தேவ பக்தி என்ன இருந்துச்சாங்க?
தேவபக்தி
அப்புறம் அடுத்து தன் வீட்டார் அனைவரோடும், தன் வீட்டுல எவனாவது தேவனுக்கு பயப்படாதவனா இருந்தா அவனையும் அடிச்சு அந்த ஆள் என்ன செஞ்சாரா?
தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து
தேவனுக்கு பயந்தவனா மாத்துனாராம்.
மாத்திருக்கு.
அடுத்து மூணாவது
ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து தர்மம் செய்கிறது, தர்மம் மிகுந்த தர்மங்கள் தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான்.
மூணாவது என்னங்க? யாஹ மிகுந்த தர்மங்கள். என்னவாங்க? மிகுந்த மூணு. அடுத்து என்ன செஞ்சாராம்? ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு சாதாரண உலக மனுஷனுக்கு நான்கு காரியங்கள் இருக்கு. எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான், மிகுந்த தர்மங்களை செய்கிறான், தன் வீட்டாரையும் பக்திக்குள்ளாக நடத்துகிறான், அவனும் தேவ பக்தி உள்ளவனாய் இருக்கிறான். இந்த நாலு காரியங்கள் என்னட்ட இருக்குங்க. அல்லேலூயா. கொர்நேலியுட்ட கர்த்தர் பேசுறார். ரட்சிக்கப்படாத மனுஷன்ட்ட கர்த்தர் பேசுறார். எப்படி பேசுறார்? அவன்கிட்ட இருந்த காரியங்கள். அவன் மனுஷனாய் இருந்தாலும் தேவனுக்கு உகந்த காரியங்களை அவன் செய்தான். ஹல்லேலூயா. அவன் பேலன்ஸா பண்றான் பாருங்க. முதலாவது தேவனாகிய கர்த்தர், இரண்டாவது மனுஷர்களை நேசிக்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்க உங்களுடைய ஆத்துமாக்குள்ள வாழணும் அப்படின்னா இந்த காரியங்கள் முதல்ல இருக்கணும். என்ன செய்யணும்? இந்த காரியங்கள் தேவனுக்கு பயந்து முதல்ல நீங்க நடக்கணும். எப்படி நடக்கணுங்க? மனுஷனுக்கு அல்ல, மனுஷன் கர்த்தர் ஒன்ன பாக்குறாரு. உங்க அந்தரங்கத்தை என்ன செய்யறாரு?
கர்த்தர் பார்க்கிறார், மனுஷன் பார்க்கல. ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கிறார். அப்ப அவருக்கு பயந்து நம்ம என்ன பாருங்க, டெய்லி நம்ம வீட்டுல குடும்ப ஜெபம் இருக்கா சொல்லுங்க? அல்லேலூயா. சரி, முதல்ல ஒரு கேள்வி, குடும்பமா எத்தனை பேர் இருக்கும்? ஓகே, நீங்க விசுவாசிகள். நீங்க யாருங்க? விசுவாசி. உங்க பேர் என்னங்க? விசுவாசி. ரட்சிக்கப்படாத ஒரு மனுஷனே தேவனுக்கு பயந்து தன் வீட்டார் அனைவரோடும் ஜெபம் பண்ணும் பொழுது ரட்சிக்கப்பட்டிருக்கிற நமக்கு எங்கெங்க ஜெபம் இல்லாம போச்சு? கேளுங்க, ஏன் ஜெபம் இல்ல? நீங்க மட்டும் ஒரு ஆளு உங்க வீட்டுல ரட்சிக்கப்பட்டிருந்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவரே எனக்குள்ள இருக்கிறவரே வாங்க ரெண்டு பேரும் ஒருமனப்படுவோம்னு சொல்லிட்டு அவரோட ஜெபம் பண்ணலாம். ரட்சிக்கப்பட்டிருக்கிற நானு இந்த ஜெபத்திற்காக நான் பிரயாசப்படணும் என் வீட்டார்ல உட்காந்து. அல்லேலூயா. உங்க ஆத்துமா வாழ்றத குறிச்சு நான் பேசி, இந்த ஆத்துமா வாழ்ந்துச்சுன்னா உங்க வீட்டுல எல்லாமே சரியாயிடும். நீங்க சரியா இருந்தீங்கன்னா உங்க வீட்டுல எல்லாமே என்ன செஞ்சிடும்? அப்ப நீங்க சரியாகிறதுக்கு தான் பேசுறேன். இந்த கொர்நேலியு ஒரு சாதாரண மனுஷன், தேவனுக்கு பயந்தவன், தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாய். அல்லேலூயா. மூன்றாவது காரியமா அவர்கிட்ட என்ன இருந்துச்சா? மிகுந்த சாதாரண தர்மம் செய்யல, அவன் மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி. அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் இந்த நான்கு காரியங்கள் அவன்கிட்ட இருந்துச்சு. ஒன்னே ஒண்ணு இல்லை, ஞானஸ்தானம். என்ன இல்லைங்க அவன்கிட்ட? ஞானஸ்தானம். நம்ம இப்படிப்பட்டவங்களா இருக்கலாம், ஆனா ஞானஸ்தானம் வாங்கணும்னு நம்ம இதெல்லாம் மாத்திக்கிறோம். எப்படிதானே? எல்லாம் நல்லா இருக்கு. என்ட்ராகும் பொழுது எப்படி இருக்கும்? ரொம்ப தர்மங்களை செய்கிறவங்களா இருப்போம், தேவனுக்கு பயந்தவங்களா இருப்போம், ஜெபிக்கிறவங்களா இருப்போம், முதல்ல ஆண்டவருடைய சபைக்கு வரவங்களா இருப்போம், முழங்கால் போட்டு பல மணி நேரம் ஜெபம் பண்ணுவோம், எல்லாம் இருக்கும். ஆனா வந்ததுக்கு அப்புறம் இந்த ஆத்துமாவுல வசனம் இல்லாததுனால நம்ம என்ன செஞ்சிடறோம்னா குளிராக போய் விடுகிறோம். இவங்கிட்ட கர்த்தர் பேசுறார், தூதனானவர் வராரு. அடுத்த வசனத்துல படிப்போம். பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்தில்
பகலிலே ஒன்பதாம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு
ம் அப்ப பாருங்க, இவர் தேவனுக்கு பயந்தவராய் இருந்ததுனால தூதர்னா யாருன்ற ஒரு அறிவு அவருக்கு என்ன செய்தது?
இருந்தது.
இருந்தது. அப்ப தூதர் வந்தாங்க. உங்களுக்கு யாருக்காவது தூதர் வந்து வசனம் கொடுத்துருக்காங்களா? இதை செய் அதை செய்ன்னு சொல்லியிருக்காங்களா? யாருக்காவது பேசியிருக்காங்களா? பேசலன்னா நீங்க இன்னும் சாதாரண மாணவர்களா இருக்கீங்க. ஞானஸ்தானம் வாங்கி வேஸ்ட், ஆவிக்குரிய மரணம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் ஒரு தூதன் உண்டு. அல்லேலூயா. அப்ப நம்ம சொல்ற அது பணிவிடை தூதர்கள் நமக்கு, நம்ம போய் செய்ய முடியாத வேலையை அது என்ன செஞ்சிரும்? செய்துட்டு வந்துரும். நிறைய நேரங்கள்ல நிறைய நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம இங்க இருந்துட்டு நம்ம ஆண்டவருடைய வேலைக்காக தூதர்களுக்கு நம்ம மிகாவேல் தூதர், ரஃபேல் தூதர் அவர்கிட்ட ஜெபம் பண்ணக்கூடாது.
செஞ்சிருக்கிற
அது நம்ம பழைய பாரம்பரியம். இயேசுவின் நாமத்தினால நம்ம என்ன செய்யணும்? வழியெல்லாம் நம்மை காக்கும்படி அவர் தமது தூதர்களுக்கு நம்ம கட்டளையிட முடியாது, அவர் தான் கட்டளையிடணும். அப்ப நம்ம இயேசுவின் நாமத்தினால ஜெபிச்சுட்டு வரணும். நம்ம வீட்டோட எல்லைகளை தூதர்களை என்ன செய்யறேன்? இறக்குறேன். அப்ப கொர்நேலியுட்ட தூதர் வராரு. தூதர் வந்து என்ன சொல்றாருன்னு பாருங்க.
அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தருமங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டி இருக்கிறது.
என்ன வந்துச்சாங்க? ஜெபங்களும் தர்மங்களும்.
தருமங்களும் தருமங்களும்
ஜெபங்களும் நம்ம செய்யற ஒரு கொடுக்கிற ஒரு தண்ணி கூட கர்த்தர் கணக்குல வச்சிருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம கொடுக்கிற ஒரு சாப்பாடு ஒரு அரிசியை கூட அவர் என்ன செய்யறார்? கணக்குல வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த இடத்துல அவர் சொல்றாரு பாருங்க, உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் என்ன வந்தது?
தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டி இருக்கு.
ஆ, அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் ஒரு ஊழியக்கார கூப்பிட சொல்றாரு. அந்த ஊழியக்கார் உனக்கு என்ன சொல்லுவாரோ அதை நீ என்ன செய் செய் அப்படின்னு சொல்றாரு.
செய்யே.
அந்த ஊழியக்கார் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னோம்னா, புறஜாதிகளிடத்துல சுவிசேஷம் அறிவிக்க கூடாதுன்னு கட்டளை பெற்றவர் பேதுரு. அவர் எதுக்கு இஸ்ரவேல் ஜனங்களிடத்துலதான் போகணும் அப்படின்ற ஒரு கட்டளையை வாங்கி இருக்கிற ஒரு மனுஷன். அதனால அவர் போக மாட்டேன் அப்படின்ற ஒரு இதுல இருக்கார். கர்த்தர் அவனுக்கு ஒரு கனவு கொடுத்து போக வைக்கிறார்.
வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சொல்லுங்க, வசனத்தை கேட்ட யாவர் மேலோ பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார்.
வசனத்தை கேட்ட யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
நானும் தினம் தினம் டிவியில வசனம் கேட்கிறேன்.
நானும் தினம் தினம்.
வசனம் கேட்குறீங்களா இல்லையா? டெய்லியும் குரூப்ல வசனம் போடுறோம், வாய்ஸ் மெசேஜ் போடுறோம், ஒவ்வொரு வசனம் சொல்றோம், எல்லாத்தையும் கேட்குறோம். பரிசுத்தாவினர் இறங்குறாரா? இறங்குறாரா? நான் எப்படி வறட்சியா இருக்கேன் பாருங்க. நம்ம எப்படி வனாந்தரமா இருக்கோம்னு பாருங்க. ஏன் நமக்குள்ள ஆண்டவர் கிரியை செய்யலன்னு பத்து மாசத்தை முடிச்சிட்டோம், ஏன் இன்னும் நமக்கு ஜெயம் வரலன்னு பாருங்க. வசனத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் வருகிறார். எங்க வராரு? அதனாலதான் சொல்றாரு, ஒருவன் நீரினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால். நீர்ல பிறந்துட்டோம், ஆவியில நம்ம ஆவியானவர் உனக்குள்ள இருக்கணும்னா, நம்ம சொல்றோம் இல்லையா, நிறைய வேலைகளை எல்லாரும் சொல்றாங்க, சிஸ்டர் ஆவியானவர் பேசுறதை எங்களால அறிய முடியல, ஆவியானவர் எப்படி பேசுவார்? வசனத்தை கேட்கும் பொழுது, வசனத்தின்படி நடக்கிற பொழுது, அந்த வசனத்துக்கு செவிசாய்க்கும் பொழுது, அந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் இறங்குவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த இடத்துல வசனத்தை கேட்கிறாரு. வசனத்தை கேட்ட உடனே பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார். ஹல்லேலூயா. நல்லா சத்தமா சொல்லுங்களேன். நல்லா தெரிஞ்சுக்கங்க, வசனம் உங்களுக்குள்ள கிரியை செய்யலைன்னா ஆதாம் ஏவாளை போல ஏதேன் தோட்டத்தை விட்டு நான் வெளியே போயிருக்கேன். வசனம் கேட்கும் பொழுது எனக்கு தூக்கம் வந்துச்சுன்னா நான் ஆவிக்குரிய மரணத்துல இருக்கிறேன். நானு வசனத்தை பேசும் பொழுது எனக்கு சலிப்பா இருந்துச்சுன்னா நான் கர்த்தரை விட்டு தூரம் போயிருக்கேன்னு அர்த்தம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆசீர்வாதமான வசனங்களை பேசும் பொழுது மட்டும் நல்லா இருக்கு அப்படின்னா நான் என் சுய இச்சைக்கு ஏற்ப போதகர்களை சேர்த்து கொண்டேன்னு அர்த்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார் இந்த இடத்துல, ஒரு அந்நிய தேசத்தானாகிய கொர்நேலியுவுக்கு வசனத்தை பேசும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்தார். அல்லேலூயா. ஆனா நமக்கு அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது பேதுருட்ட கேட்க வாசிங்க அடுத்து.
அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும் விருத்த சேதனமுள்ள விசுவாசிகள் கேட்கும்போது பரிசுத்த ஆவியின் வரம் புறஜாதிகள் மேலும் பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள்.
ம்
அப்பொழுது பேதுரு, நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்நானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நல்லா தெரிந்து கொள்ளுங்க, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கணும்னா முதல்ல வசனத்தின்படி உங்க இருதயம் வாழணும். அல்லேலூயா. நம்ம நிறைய காரியங்களை ஆண்டவர்கிட்ட கேட்குறோங்க. அப்பா இதை செஞ்சீங்கன்னா நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம், இதை கொடுத்தீங்கன்னா நாங்கள் குடும்பமாக ஆண்டவரை ஆராதிக்கிறோம், இதெல்லாம் பண்ணுங்க அதெல்லாம் பண்ணுங்கன்னு எல்லாமே நம்ம ஜெபம் பண்ணுறோம். ஆனால் ஜெபம் பண்ணினதற்கு அப்புறம், கர்த்தர் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம வேற பிரச்சனையில போயிடுறதுனால இந்த காரியங்களை நம்ம மறந்து விடுகிறோம். ஆனா கொர்நேலியுவுக்கு இருந்த ஒரே காரியம், தேவனுடைய தூதன் பேசுனதை அப்படியே கேட்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொன்னதை அப்படியே கேட்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அவர்கிட்ட எல்லாமே இருந்துச்சு, அந்த ஞானஸ்தானம் இல்ல. கர்த்தர் சொன்னார், நீ ஞானஸ்தானமும் எடுத்துரு, நான் உன் கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்ப அவர் ஆத்துமா வாழுமா வாழாதா? நம்ம வெளியே வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளா இல்ல, உள்ளார நம்ம எலும்பு கூடு இருக்கிற ஒரு கல்லறை போல இருக்கக்கூடாது. வசனம் நிறைந்தவர்களா இருக்கணும் நீங்களும் நானும். ஹல்லேலூயா. வார்த்தை நிறைந்தவர்களா இருக்கணும் நீங்களும் நானும். ஹல்லேலூயா. வார்த்தை வசனம் நமக்குள்ள இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் நமக்குள்ள இல்ல. சும்மா நம்ம ஏதோ பேரளவுக்கு தான் வரோம், சும்மா ஏதோ சர்ச்சுக்கு வரோம். ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட நம்ம சீக்கிரம் விழுந்துருவோம் கீழே. ஒரு சின்ன போராட்டம் வந்து நம்ம நிக்க முடியாது. இன்னும் மனுஷனை பார்த்து பயம், இன்னும் மனுஷீக பிரச்சனைகளை பார்த்து பயம், இன்னும் உலகத்தை குறிச்ச ஒரு காரியம். அவர் எல்லாத்துக்கும் சொல்றார், நாளைக்காக கவலைப்படாத, உன் சரீரத்திற்காக கவலைப்படாத, உன் பிள்ளைக்காக கவலைப்படாத, எல்லாத்தையும் சொல்லிட்டார். ஆனாலும் நம்ம வீட்டுல தேவனுக்கு எதிராக நிற்கிற காரியங்களை கூட நம்மளால விரட்ட முடியலன்னா நம்ம கிட்ட என்ன இல்லைன்னு பாத்துக்கங்க. இன்னுமே நம்ம குறைகளை தான் பேசிட்டு இருக்கோம். என்கிட்ட அது இல்ல ஆண்டவரே, இது இல்ல ஆண்டவரே, இதை கொடுத்தா நல்லா இருக்கும், அதை கொடுத்தா அவர் கேட்பார், இதெல்லாம் நான் கொஞ்சம் கொடுத்தனேப்பா, அந்த கொஞ்சத்திலே நீ உண்மை இல்லாம இருக்கியே, எப்படி நான் உன்னை அநேக வச்சிருக்க அதிபதி ஆக்குவது?
அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா நம்ம நல்லா தெரிஞ்சுக்கங்க, சகலமும் நம்மளுக்கு நல்லா இருக்கும் பொழுது நம்ம செய்யற தவறுகள் சின்ன தவறு கூட தெரியாதுங்க. ஆனா ஒரு குறைவு, ஒரு கஷ்டம்னு வந்ததுக்கு அப்புறம் தான், ஒரு பஞ்சம், ஒரு காரியம்னு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சின்ன சின்ன ஆண்டவருடைய வார்த்தை சின்னதுன்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா, அது எவ்வளவு பெரிய இழப்பை நமக்கு கொண்டு வருதுன்றது தெரியும். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுகிற காரியம் அதுதான். இன்னைக்கு கர்த்தரோட வார்த்தை நமக்கு சொல்லுகிற கா ஒரு கொர்நேலியுடைய ஆத்துமா வாழணும்னு கர்த்தர் நினைச்சதுனாலதான் அவனுக்கு ஞானஸ்தானத்தை குறித்து பேசுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்ம கர்த்தருடைய வார்த்தை நம்ம படிக்கும் பொழுது வருகிறது, நம்ம ஊழியர்கள் மூலமா கேட்கிறோம், இதோ சில செய்திகள் மூலமா கேட்கிறோம். எப்ப எப்ப எத்தனை பேர் நம்ம உடனே கீழ்ப்படுகிறோம்? உடனே என்னால கீழ்ப்படி முடிய மாட்டேங்குது. நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு போராட்டம் வந்து, நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை வந்து, நமக்கு ஒரு உடம்பு முடியாம போய், நமக்கு ஏதாவது பாதிப்பு உலகம் தெரிகிற மாதிரி ஒரு ஒக்க உண்டானதுக்கு அப்புறம்தான் நம்ம என்ன செய்றோம், எந்த இடத்துல நான் ஆண்டவரை விட்டு விலகி இருக்கோம்னு பார்க்குறோம். அல்லேலூயா. நமக்கு என்னங்க பேரு? நமக்கு என்னங்க பேரு? தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற விசுவாசி. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலத்திலே நம்மளால நிக்க முடியலங்க. இந்த நாட்கள்லே நம்மளால ஜெபத்திலையும் வேண்டுதல்லையும் நம்மளால நிக்க முடியலன்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம எப்படி நிக்க போறோம்? ஒரு கொர்நேலியு, ஒரு உலகத்துல இருக்கிற ஒரு கொர்நேலியுவை கர்த்தருடைய தூதன் இறங்கி பேசி அவரை அவருடைய வீட்டாரோடு கூட அவர் ஞானஸ்தானம் எடுக்கும்படியாக செய்தார். ஹல்லேலூயா. அவருடைய ஆத்துமா வாழணும்னு சொல்லிட்டு. ஹல்லேலூயா.